குடும்பத்தை பிரிச்ச பெண் பாடகி, காட்டி கொடுத்த கார் ஆதாரம். ஆர்த்தி ஜெயம் ரவி பிரிவுல வெளிவந்த உண்மை காரணம். இதுவரைக்கும் தமிழ் சினிமாவுல வெளிவராத விவாகரத்து அறிக்கை ஒண்ணு சமீபத்துல ஜெயம் ரவி மூலமா வெளிவந்திருக்கு. இதுல 2 பேரும் சேர்ந்து மனமொத்து இந்த முடிவு வந்ததா அதுல குறிப்பிடப்படல. அதுல ஆர்த்தியை கலந்து ஆலோசிக்காமலே ஜெயம் ரவி விவாகரத்து அறிக்கைய வெளியிட்டிருக்காரு. இதுக்கப்புறமா ஆர்த்தி தன்னோட 15 வருஷ கால மன வாழ்க்கை வீணா போக விரும்பாததுனால தன்னோட மகன்களோட எதிர்காலத்தை கருத்துல வச்சுக்கிட்டு ஜெயம் ரவியை பிரிய மனசில்ல அப்படின்னு பல்வேறு வழிகள்ல தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்கி இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நிலையில ஜெயம் ரவி தனக்கு ஏற்பட்ட மன அழுத்தத்தாலையும் 2 பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய ஈகோவாலையும் தான் ஆர்த்தியை பிரிஞ்சு போறாரு அப்படின்னு ஊடகங்கள்ல செய்திகள் பரவலா வெளிவந்துச்சு. இவங்களோட விவாகரத்துக்கு உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியாம மண்டைய பிச்சுக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு இப்போ கோவா போனப்போ பாடகி ஒருத்தங்க ஜெயம் ரவியோட கார்ல இருந்ததை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த விவகாரம் விவாகரத்து வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்துட்டு வந்த ஜெயம் ரவி இவங்களோட மாமியார் தயாரிச்ச அடங்குமறு படத்துல ரொம்பவே சிறப்பா நடிச்சிருந்ததுக்கு அப்புறமா பட வாய்ப்புகள் கிடைச்சது. இந்த நிலையில சீரும் சிறப்புமா போய்கிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில குறுக்கே வந்த அந்த பாடகி யார் தெரியுமா? ஜெயம் ரவி கல்யாணத்துக்கு முன்னாடியே அடிக்கடி கோவா போறத பழக்கமா வச்சிருந்திருக்காரு. அப்பதான் அந்த பெங்களூருவை சேர்ந்த பாடகிய அவரு சந்திக்க நேர்ந்திருக்கு. இவங்க கோவாவுல இருக்கக்கூடிய பப்புகள்ல பாடல்கள் பாடுறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அப்புறம் பல ஆல்பம் பாடல்களையும் பாடின இவங்க தமிழ்லையும் ஒரு பிரபல இயக்குனர் ஆல்பத்துல பாடியிருக்காங்க. இந்த பாடகியும் ஏற்கனவே கல்யாணமானவங்க. இவங்களோட குரலுக்கு அடிமையானாரு ரவி. இதுக்கப்புறமா இவங்களோட நட்பு வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல ஆர்த்தி ரவி இடையில இது விரிசலையும் ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம போன கல்யாண நாள் அன்னைக்கு ஆர்த்தி கூட ஜெயம் ரவி இருக்கல, ஷூட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு. ஆனா ஷூட்டிங் உண்மையிலேயே நடக்கல. இதுக்கப்புறமா ஜெயம் ரவியை சந்திக்க கோவா போக ஆர்த்தி திட்டம் போட்டிருக்காங்க. இந்த நிலையில நடந்த சம்பவத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில ஒரு சொகுசு காரை ஜெயம் ரவி புக் பண்ணியிருக்காரு. அந்த கார்ல பயணம் பண்ண அந்த பாடகி கோவா அரசுக்கு ஃபைன் கட்டியிருக்காங்க. இதுக்கு காரணம் அரசு சொல்லி இருக்கக்கூடிய அளவை விட அந்த கார் கண்ணாடியில சன்ஸ்கிரீன் அதிக அடர்த்தியா ஒட்டப்பட்டிருந்ததுக்கு ஃபைன் கட்டியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே காரை இன்னொரு தடவை ஜெயம் ரவி 14/7/2024 தேதி அன்னைக்கு ஓட்டி அதிவேகமா போனதுக்காக ஃபைன் கட்டி இருக்கிறாரு. இதுக்கப்புறமா கல்யாண நாள் அன்னைக்கு தன்னோட இணைஞ்சிருக்காத கணவன் கோவா போனதை நினைச்சுதான் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல 2 பேரும் இணைஞ்சிருந்த புகைப்படங்களை நீக்கி இருக்காங்க ஆர்த்தி ரவி. ஆன்மீக மன வளர்ச்சியாளர் அப்படின்னு தன்னை சித்தரிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பாடகி தான் இப்போ ஜெயம் ரவியை ஆட்டி படைச்சிட்டு வரதாவும் செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில ஜெயம் ரவிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே கோவா போகக்கூடிய பழக்கம் இருந்ததாவும், அதுக்கப்புறம் கோவாவில் இருக்கக்கூடிய பிரபல பாப் இசை பாடகி, அதுவும் பெங்களூரு பூர்வீகமா கொண்ட கெனிசா கூட ஆரம்பத்துல நட்பா பழக ஆரம்பிச்சு அவங்களோட குரலுக்கு அடிமையானதுக்கு அப்புறம் குடித்தனம் நடத்திட்டு வராரு அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ பேசுபொருளா மாறி இருக்கு. தனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு வழக்கு தொடர்ந்திருக்கக்கூடிய ஜெயம் ரவியோட நடத்தையில சந்தேகம் கொண்ட ஆர்த்தி அதுக்குரிய ஆதாரங்களை இப்போ வெளியிட்டு இருக்கிறது இந்த விஷயத்துல திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லிட்டு வராங்க.
இந்த நிலையில ஜெயம் ரவி ஆர்த்தியோட கல்யாண நாள் அன்னைக்கு ஜெயம் ரவி ஆர்த்தி கூட இருக்காம கோவா போயிருக்காரு. அங்க ஷூட்டிங் இருக்கிறதா சொல்லிட்டு மனைவியோடையும் குடும்பத்தாரோடையும் இல்லாம விலகி இருந்திருக்காரு. இதுக்கப்புறமா ஆர்த்தி ஜெயம் ரவிக்கு ஃபோன் பண்ணி ஃபோனை எடுத்து 2 பேரும் பேசின நிலையில ஒரு கட்டத்துல ஜெயம் ரவி ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. இதனால கடுப்பான ஆர்த்தி ஜெயம் ரவி கோவாவுல இருக்கிறத உறுதி பண்ணிக்கிட்டதோட அங்க ஷூட்டிங் எதுவும் நடக்கல அப்படிங்கறதையும் உறுதி பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி கோவாவுல பயன்படுத்தின ஆடி கார் சட்ட விதிமுறைகளை மீறினதுக்காக ஃபைன் போடப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் SMS வழியா ஆர்த்திக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா அந்த செலானை வச்சு ஜெயம் ரவி எங்க இருக்கிறாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்க முயற்சி பண்ணும்போது தான் அந்த காரை ஓட்டுனது ஜெயம் ரவி இல்ல, பாடகி கெனிசா பிரான்சிஸ் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் அந்த கார்ல பாடகியோட தன்னோட நண்பர்களும் இருக்கிறதா சொல்லி சமாளிச்சிட்டாரு ஜெயம் ரவி. இதை தொடர்ந்து மறுபடியும் ஜெயம் ரவி ஷூட்டிங் இருக்கு அப்படின்னு போய் சொல்லிட்டு கோவாவுக்கு போன விஷயம் அங்க அவரு அந்த ஆடி காரை வேகமா ஓட்டுனதுக்கு அப்புறமா அதுக்கு அபராதம் விதிச்சதுக்கான SMS அதே போன்ல ஆர்த்திக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆர்த்தி சந்தேகப்பட்டு ஜெயம் ரவியை சந்திக்க கோவா போனப்போ வழக்கமா இருக்கக்கூடிய ஹோட்டல்ல அவர் இல்ல. விசாரிச்சு பார்த்தப்போ ஜெயம் ரவி கோவாவில ஒரு சொகுசு பங்களாவையே விலைக்கு வாங்கியிருக்காரு. அங்க போய் ஆர்த்தி ஜெயம் ரவி கூட சண்டை போட்டு இங்கதான் இந்த பாடகியோட குடித்தனம் செய்யறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பிரச்சனை வலுத்து 2 பேர் இடையில பேச்சுவார்த்தைகள் முத்துனதுக்கு அப்புறமா ஜெயம் ரவி ஆர்த்தி கிட்ட கலந்து ஆலோசிக்காமலே விவாகரத்து அறிக்கையை வெளியிட்டு வராரு. இந்த நிலையில அவங்க ஆடி கார்ல கோவாவில இருந்தது பத்தின ஆதாரத்தை இப்ப வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இந்த விவாகரத்து விஷயத்துல ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ இணையத்துல வேகமா பரவி வர்றதோட மட்டும் இல்லாம ரசிகர்கள் மத்தியில பேசுபொருளாவும் மாறி ஜெயம் ரவி இப்படி செய்வாரா அப்படிங்கிற கேள்விகளையும் ஏற்படுத்தியிருக்கு.